வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முத முறையாக சூரியன் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி எதை குறித்து பார்க்க போகிறோம்னா, LPG அப்படின்ற ஒரு update ஐ பற்றி பார்க்க போகிறோம். எல்பிஜின்னா என்ன? லிபரலைசேஷன், ப்ரைவேடைசேஷன், குளோபலைசேஷன் சொல்லுவாங்க. ஆஹ் தாராளமயமாதல், தனியார் மயமாதல், உலகமயமாதல்னு சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா, இப்போ தனியார் மயமாதலில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதில் கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம் அதெல்லாமே இன்றைக்கி தனியார் மயத்தில் அதிகமாக கிடைக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கல்வின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஆர்டிஇ மூலமாக வந்து மெரிட் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்துட்டு படிக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுத்துறாங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டில் வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதை பத்து லட்சமாக அரசு ஊழியர்களுக்கு உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு க கல்வி, மருத்துவம், அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பில் வந்து பார்த்திங்கன்னா, தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் ஒவ்வொரு மாதமும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் வந்து நடத்துகிறாங்க. அதில் வந்து நிறைய பேருக்கு தனியார் வேலைவாய்ப்பு வந்து கிடைக்குது. இது ஒரு update. அது மட்டும் இல்லை, உலகமயமாதல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரே டைமில் டூவல் டிகிரி படிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாத இங்கே படிக்கிற டிகிரி வந்து உலகத்தில், ஃபார் எக்ஸாம்பிள் அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிற டிகிரி வந்து உலகத்தில் எந்த நா நாட்டுக்கு போனாலும் செல்லுபடியாகிற அளவுக்கு தரம் உயர்ந்திருக்கு. ஒரே நேரத்தில் டியூவல் டிகிரின்னா ஒன்று ஆன்லைனில், ஒன்று ஆஃப்லைனில் படிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. இதுதான் எல்பிஜியோட கான்செப்ட்டு. இதை வந்து எல்லாருமே இந்த நவீன காலத்தில் தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரு சின்ன update பண்ணுற விழிப்புணர்வு தகவல் தான் வீடியோ போட்டோம். தொடர்ந்து நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்கள். சூரியகுமார், சூரியன்.